இதானே. இருங்க வரேன். நான் இந்த அப்படியே இருந்தோம் வரேன். இவ்வளோ நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம், சேத்தோட வரும்.
இல்லை, சேத்தோட இதை பிடிங்க, சேத்தோட வராது.
அது இதே அதான் பார்க்குறேன். ஓ, அப்படி சொல்கிறியா?
ம்,
ஆ, அதுவும் நல்ல பிளான் தான்.
வந்துட்டு போகணும்.
நீ இன்னும் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நீ அதோட நின்று வச்சுக்க.
ம்,
வராது. கீழே வை சொல்கிறேன்.
இந்த எங்க வரேன். ம்,
அதை மாட்டி கொக்கி மாட்டி தூக்கணும். அது கை வருது.
இதானே இந்த கையை எடுத்துக்கணும் தனியாக. அந்த காலை, அந்த காலு போயிடணும்.
கரெக்டா
இதுதானே முறை.
அது பெரிய நண்டு.
இதுதானே
இல்லை, அதில் ஒன்று தள்ளு
தள்ளிடுவா. அதை விட மாட்டேதுண்ணா. அங்கே பண்ணா
அதை விட்டு போகிறேன்னு இதாக இது போல.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போல.
அவ்வளோதான், பிரிச்சுட்டீங்க ரெண்டு பேரையும்.
இப்போ இவர் வந்துடுவார், தானாக வந்துடுவார்.
வருவானாங்குது. மல்லு கட்டி அனுப்பிச்சிட்டீங்க.
விடு,
அப்படியே இருக்கட்டுமா?
மேலே மூடணும். நீ எப்படி அடிபட்டுச்சு?
இன்னொரு தண்ணி மாற்றலை.
நீ அடித்து அதில்
அடிக்கலாம். அது உள்ளே போட்டாதான்
அந்த பொந்தில் கையை இது பண்ணோம்ல, அது ஏற்கனவே வீக்காக இருந்திருக்கு போல். ஒரு நண்டு போயிட்டு.
தண்ணி மாற்றிடுமா? போதுமா?
தண்ணி கம்மியாக வைக்கணும்.
தண்ணி மாற்றணும், தண்ணி மாற்றணும்னு.
இப்போ மாற்றணும். அதில் குழம்பெல்லாம் வெளில வரணும்.
அதை தண்ணி மாற்றிட்டு வைண்ணே.
இங்கே அதில் தண்ணி விட்றேன்.
தண்ணி கொண்டு வா.
ஆ, தண்ணி பண்ணலாம்.
ம், அலசிங்கண்ணா அதை.
என்னோட தண்ணியை மாற்றிட்டாரோ போடு. இல்லை, தண்ணி ஊற்றிக்கணும்.
ஊற்றிக்குமா? பொறுமையாக பண்ண, அடிபட போகுது.
ம், பட் பட்டுங்கும். நண்டு மாற்று முறை.
இருங்க, வெளில தூக்குறேன்.
அடிக்க எறியுறியாண்ணா?
ஒரு லேசாலாம் பிடிக்கக்கூடாது. அவனை பிடிச்சா காலோட இப்படி பிடிச்சிடணும். அப்படியே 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 கடிச்சு துண்டா.
துண்டா போடும், எல்லாமே துண்டா போடும்.
எங்க அவன் அலே
இங்கே வந்து பாரு, மெரசலாயிடுவ.
பாரு, நண்டு மாற்று முறை. ஏன்னா லைட்டு ஆஃப் ஆகிட்டு.
பவர் பட்டினா இது வாலி பட்டினா.
ஆ,
லேசாக வெளில மேலே கொண்டா, மேலே கொண்டா.
வர மாட்டேன் அவரு.
அம்மா கையை உள்ள ஒண்ணா.
ஏய் அவங்களா நீங்க?
இந்தாங்க.
அவ்வளோதாங்க.
லேசாக மேலே மட்டும் கொண்டா.
பார்த்தேண்ணா. வா.
என்ன நட்டு இப்படி தூக்குற?
அதெல்லாம் வெறியாயிட்டு
என்ன ஒரு பிடிச்சிக்கிட்டு
சிங்கமான் பாரு. இப்போ கொஞ்ச நேரத்தில்,
என்ன கம்முனு இருண்ணா.
முனையில் வந்தால் போதும், அதை நான் பிடிச்சிருவேன்.
கையை கடிச்சு விட போனேன், கம்முனு இருண்ணா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் கையை உள்ளே விட்டு எல்லாமே முடிஞ்சிடுவாங்க.
நோண்ட நோண்ட வந்துக்கிட்டே இருக்கு.
பிடிச்சது அவ்வளோது.
இருண்ணா.
நண்டு.
அந்த அண்ணனுக்கு ஒரு விரல கடிச்சா போதும்.
ஏய் வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
இதுதான் காஜலி
ஏய் காய்ச்சல்.
தானே.
எங்கே இந்தாண்ணா?
வர மாட்டேதாண்ணா.
தண்ணியை வேணா தண்ணியை ஊற்றிக்கண்ணா, தண்ணியை ஊற்றிக்க.
இன்னும் ரெண்டு இருக்காரு அதில்,
அண்ணா
ரெண்டு இருக்காரு அதில் உள்ள.
என்னமோ கை என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு.
அம்மா
அது இந்த மொனை கிடைக்கணும் பார்க்குறேன், அது அதுக்குள்ளே நீ விட்டுட்ட.
ம். பறக்குது.
சரி வரேன், வடி தட்டு விட்றேன்.
வெறித்தனம் வெறித்தனம்.
இல்லை இல்லை, ஒன்று தான் கிடக்கு, ஒன்று தான் கிடக்கு.
இருக்கு ஒன்று கிடக்கு.
அதான் அவர் கையில் மாட்டுவானாங்கிறாரு.
அது நான் வருவேன் என்று நினைத்தாயோ? இப்போ இது உள்ள இருக்கு.
அவன் தண்ணி துறை
பா.
இது என்னது?
பலா, தண்ணி ஊற்று.
ஆ இதில் தண்ணி ஊற்றுவா. அரிசி அரிசி கீழே தண்ணி ஊற்று. அரிசி அரிசிலே அதில் தண்ணி இருக்கா? தண்ணி மட்டும் கொண்டு விடா. அந்த அறிவு கீழே இங்கே டக்குனு மட்டும் வீடியோ எடுத்துட்டேன்டா.
ஆமாக்கா, கொஞ்சோண்டு இருந்தாலும்
அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கால் முறிச்சேன்ல அது தான் கிடக்கு.
அது மட்டும் தானா? இதுதானா முரட்டு நண்டு.
போடாதில்ல அப்படியே
ஏன் கை பெருசு இருக்குதுன்னு
ம்
கையை தான் முறிச்சேன்னு வந்து அது வரலையே.
பா.
போட்டோ எடுத்துக்க போகலாம்.
ம் என்ன இது எலும்பு கூடு மாதிரி இருக்கு.
இல்லை தண்ணி இருக்கு, அப்படியே எடுத்து விட்றேன்.
ஃபோட்டோ எடுக்குமா?
ஆமாம், இதை போட்டோ.